தினம் ஒரு திவ்ய தேசம் காணொலியில் இன்று நாம் பார்க்க இருப்பது 108 வைணவ திவ்ய தேசங்களுள் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் திருக்கூடலூர் வையம்காத்த பெருமாள் கோயில் எட்டாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இரண்யாட்சகன் என்ற அசுரன் ஒரு சமயம் பூமாதேவியுடன் சண்டையிட்டு பூமியை பாதாள லோகத்தில் மறைத்து வைத்தான். திருமால் வராக அவதாரம் எடுத்து தரையை பிளந்து பாளத்துக்குள் சென்று பூமியை மீட்டு வெளியில் வந்தார். இதனால் இத்தல பெருமாள் வயம் காத்த பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். நந்தக முனிவரும் தேவர்களும் இத்தலத்துக்கு வந்து பெருமாளை வழிபட்டுச் சென்றதால் இவ்வூர் கூடலூர் என்று அழைக்கப்படுகிறது. தனது பொலிவை இழந்த காவிரி தாய் இத்தலத்துக்கு வந்து தனது பொலிவை மீண்டும் பெற்றார். ஒரு சமயம் இக்கோயில் காவிரி வெள்ளத்தில் மூழ்கி மணலால் சூழப்பட்டதால் ராணி மங்கம்மாள் இக்கோயிலை புதுப்பித்தார். பெருமாளுக்கு கற்கண்டு வெண்ணெய் படைத்து வணங்கினால் செல்வம் பெருகும், குடும்ப வாழ்க்கை சீர்படும் என்பது நம்பிக்கை.